Hi friends, today என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஆகா தமிழில் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க Mr House Keeping மூவியோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்துடலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா காலேஜெலாம் முடிச்சுட்டு காலேஜில் ஒரு பொண்ணு லவ் டார்ச்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வீட்டில் இருக்கார். ஸோ நிம்மதியாக வீட்டில் இருக்கிறத விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு பண்ணிவிடுவார். அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஒரு 5000 பார்த்தீங்கன்னா காசு தேவைப்படுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோ வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கும் போகிறாரு. என்ன வேலைக்கும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு பார்த்தீங்கன்னா போகிறாரு. போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா காலேஜில் ஹீரோ ஒரு பொண்ணு லவ் பண்ணாருன்னு சொன்னல, அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அங்கே பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோட லைஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நல்லா தான் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஹீரோயின் மேலே லவ் வருது திரும்பவும். ஹீரோக்கு எதனால் திரும்ப லவ் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் நம்மளை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்பாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சொல்லிடுவார். பட் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃப்ரெண்டை தான் பார்த்துருப்பாங்க. அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைலாம் வருது. ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ கடைசியில் ஹீரோயின் ஹீரோட லவ்வை புரிஞ்சுக்கிட்டு ஹீரோ லவ் பண்ணாங்களா இல்லையா, ஸோ அவங்க ரெண்டு பேரும் கடைசியில் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையான்னு தான் அந்த மூவியோட லைன். ஸோ இந்த மூவி எனக்கு பிடிச்சானு கேட்டிங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஓகே டு குட் லெவல் இந்த மூவி எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மூவியோட செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃபும் ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ இந்த மூவியோட மெயின் மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட டியூரேஷன் தான். இந்த மூவியோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ்க்குள்ளே வச்சிருந்தாங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வந்திருக்குன்னு தான் என்னோட ஒப்பீனியன். பட் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. ஃபேமிலியோடய கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த மூவியில் ஒரு சில மிஸ்டேக் இருந்தாலும் ஃபேமிலியோட ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு வர்த்தான மூவியாக அந்த மூவி இருக்கும். ஸோ இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 2.75.